எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கருக்குமஞ்சன விழியினை அயில் கொடு நெருக்கி நெஞ்சர எரிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே. கள கொழுங்கலி வலை கொடு விசுறிய மனை கெழுந்திரும் என மனமுருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மணமுற அணைத்த கந்தனில் இணை முலை எதிர்போற நகத்தழுந்திட அமுதிதழ் பருகியும் இடரூடே. நடித்தெழும் குரல் குமுகுமுகுமுவென இசைத்து நம் கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தென்திரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நெரு நெருவென நிறைத்த அண்டமு கடுகிடு கிடுவென வரை போலும். நிவத்ததின் கழல் நிசிசரருரமோடு சிற கொடுங்குவை மலை புரை தர இரு நின குழம்புடு குருதிகள் சொரிதர அடுதீர. திரற்கருங்குழல் உமையவள் அருளுரு புழைக்கை தன் கடகயமுக மிகவுள சிவ கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. சின தொடும் சமன் உதைபட நிறுவிய பரர் குளன்புரு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 10ஆம் பாடலின் பொருள் இது. கரிய மையிட்ட இரண்டு கண்களாகிய வேல் கொண்டு நெருக்கி மனம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழச்சுவையையும் அமுதத்தையும் ஊக்குகின்ற ஒப்பற்ற புன்னகையாலே கழுத்தில் நின்று எழும் வளமான ஒளி என்னும் வலையை வீசியே வீட்டுக்கு வாருங்கள் என்று கூறி மனம் உருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டில் அழகாக அழைத்து கொண்டு போய் மனம் தோய்ந்த பஞ்சனையின் மேல் மனம் பொருந்த அணைத்து மார்பில் அவர்களது இரு மார்பகங்களையும் எதிர் போர் நசுக்க குறி அழுத்த, இதழ் அமுதத்தை பருகியும் கண்டத்தோடு நடித்து எழுகின்ற குழல் குமுகுமு என்று ஒலி செய்ய, நன்றாக மனம் கலங்கும்படி பசப்பி மயக்கும் விஷம் போன்ற விலை மாதர்களால் வரும் துன்பம் நீங்க நீ அருள் புரிவாயே. நின்ற கடல் பொங்கி மொகுமொகு எனவும் வலிமையான ஆதிசேஷனது முடி நெரு நெரு எனவும் நிறைந்த அண்டங்களில் உச்சிகளும் கிடுகிடு எனவும் மலையை ஒத்து உயர்ந்த திண்ணீர் கடல்களை கொண்ட அவுணர்கள் மார்பும் தலைகளின் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்புடன் இரத்தத்தை சொரிய வெட்டி துணித்த தீரனே, ஒளியும் கருமையும் கொண்ட உமாதேவி பெற்று அருளிய துளைக்கையோடு குளிர்ந்த மதமும் உள்ள யானை முகத்தை கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகருடன் வரும் தம்பியே, கோபத்துடன் யமனை உதைபட வைத்த சிவபெருமானது உள்ளம் அன்புறும் புதல்வனே, நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணனாகிய பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.